அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்மளுடைய இந்த Quran Class ரொம்ப அழகாக போயிட்டு இருக்குது. நம்ம அழகிய முறையில் எப்படி குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் நமக்கு இங்கே. அதை அழுத்தம் திருத்தமாக ஓதி பழகணும். எல்லாரும் குர்ஆன் ஓதுவாங்க, ஆனால் எல்லாருனாலையும் தெளிவான முறையில் தஜ்வீதின் முறைப்படி ஓதுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? நம்முடைய எழுத்து உச்சரிப்பில் இருந்து இப்போ வரக்கூடிய மத்துடைய பாடங்கள் வரைக்கும் ரொம்ப தெளிவாக பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எதெல்லாம் நீங்கள் பார்க்குற பாடங்களில் எதெல்லாம் புரியலையோ அதெல்லாம் தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்காண்டியே திருப்பியும் போடுறேன். சரிங்களா? நேற்று நம்முடைய பாடம் எது வரைக்கும் பார்த்துருந்தோம்? ஒரு வக்ஃபு செய்வது எப்படி, ஒரு ஆயத்தை முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ஒரு ராகத்தினுடைய அடிப்படையில் இந்த பாடம் இருக்கும். அதுக்கு பேர் மத்து. சரிங்களா? மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு எழுத்தை நீட்டுறதற்கு மத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப நீட்டி அழகா ஓதுவதற்கு தான் இந்த மத்து அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இதை எப்படி ஓதுறது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக சொல்றேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரம்ப பாடத்தில் சொல்லியிருப்போம், கவனிச்சிருந்தா நல்லா தெரியும். அப்படி இல்லைன்னா மீண்டும் ஒரு தாட்டி போய் பாருங்க. என்னன்னு சொன்னா அலிஃப், வாவ், யா இந்த மூணு எழுத்து தான் குர்ஆனிலே நீட்டலுக்குரிய எழுத்து. அதாவது நீட்டி ராகமாக கொண்டு வரக்கூடிய ஒரு எழுத்து இந்த மூணு தான். அலிஃப், வாவ், யா இந்த மூணு தான். இந்த மூணினுடைய அடிப்படையில வச்சுதான் இந்த மத்துடைய சட்டமே உருவாகுது. சரிங்களா? இந்த மத்து ரெண்டு வகையா இருக்குது. ஒன்று சின்ன மத்து, இன்னொன்று பெரிய மத்து. நான் சொல்றது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பின்னால வீடியோவில் நான் காமிக்கும் போது தெளிவாக புரிஞ்சிடும். சின்ன மத்து, பெரிய மத்து, இது ரெண்டு தான். சரிங்களா? சின்ன மத்துக்கு 2ல இருந்து 4 வரை அலிஃபை நீட்டி சொல்லணும். சரிங்களா? பெரிய மத்துக்கு 5 அலிஃப் வரைக்கும் நீட்டி அழகா சொல்லலாம். நீட்டுறது அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. குர்ஆன்ல ஆரம்பமா ஒரு ஆயத்து வரும், அலிஃப்லா மீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வரும். கவனிச்சிருப்பீங்க, எல்லாத்துக்கும் ஈஸியா பிரபலியமான ஒரு ஆயத்து தான். இந்த ஆயத்துல நம்ம ஒரு ராகமா நீட்டுவோம். அது எத்தனை அளவுக்கு நீட்டணும் தெரியுமா? அதுதான் இங்க பாடம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன சொல்லியிருந்தோம்? மத்துடைய பாடம். மத்துனா என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எப்படி பார்த்துருவோம். மத்துனா இதுதான் மத்து. சரிங்களா? குர்ஆனில் இடையில இடையில ஒரு எழுத்துக்கு மேலே, அதாவது அலிஃப், வாவ், யா இந்த மூணு எழுத்துக்கு ஏதாவது ஒரு எழுத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சேஃபில் நல்லா பெருசாக இருக்கும். சரிங்களா? இதுதான் மத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வரும்போது 5 அலிஃப் நீட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். கரெக்டாக? இப்போ நல்லா பாருங்கள், இது மூணு வகையாக சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் கணக்கில் வைக்க வேணாம். சரியா? நீங்கள் நல்லா இந்த எழுத்தினுடைய அடையாளத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மூணு வகையில் நம்ம படிக்கிறதுங்கிறது அவசியம்தான், இருந்தாலும் உங்களுக்கு ட்ரிக்ஸாக சொல்லித்தரேன், அவ்வளோதான். ஹிண்ட்டு மாதிரி தான் இது, பார்த்துக்கோங்க. இப்போது இது வந்துச்சுன்னு சொன்னால் 5 அலிஃப் நீட்டணும். இது சின்ன, இது பெரிய மத்து. சின்ன மத்து அப்படின்னு சொன்னால் இதுதான் சின்ன மத்து. புரிஞ்சுதா? சின்னோனா ஒரு இது இருக்குல்ல, இது சின்ன மத்து, இது பெரிய மத்து. பாருங்க போடுறேன். இது சின்ன மத்து, இது பெரியது, இது சின்னது. சரிங்களா? மத்தினுடைய வேறுபாட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. இது பெரிய மத்து, இது சின்ன மத்து. பெரிய மத்துக்கு 5 அலிஃபு, இந்த சின்ன மத்துக்கு 2லேருந்து 4 அலிஃபுக்குள்ள. சரிங்களா? இப்போ இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா திருப்பி பாருங்க. பெரிய மத்துக்கு 5 அலிஃப் நீட்டணும், சின்ன மத்துக்கு 4 அலிஃப் நீட்டணும். சரிங்களா? இப்போ பாடத்தில் நல்லா கவனிங்க. உதாரணத்தை ஜா அலிஃப் ஜபர் ஜா, நம்ம இவ்வளோதான் சொல்லி பழகிருக்கிறோம். ஆனால் இந்த மத்துடைய எழுத்து எது சொல்லியிருந்தேன்? 3 எழுத்து சொல்லியிருந்தேன். அதில் அலிஃபும் ஒரு எழுத்து. சரிங்களா? அலிஃப் வாவ் யா. இப்போ அலிஃபை இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஜா ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, அவ்வளோதான் சொல்லுவோம். ஆனால் இங்கே பெரிய மத்து வந்திருக்குல்ல, அதனால இந்த இடத்துல 5 அலிஃப் நீட்டணும். சரிங்களா? ஓதி காட்டுறேன் பாருங்க. ஜா, புரியுதா? ஜா. நம்ம 5 அலிஃப் அளவுக்கு நீட்டுறது இங்க வாஜிப். சரிங்களா? அடுத்து பாருங்க, சீன் யா ஜேரு சி, அவ்வளோதான். ஹம்சா தா ஜபர் அத், சி அத், இவ்வளோதான் வாசிப்போம். ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மத்து, பெரிய மத்து. நான் சொல்லியிருந்த இந்த பெரிய மத்து இங்கே வந்திருக்கு. அப்போ எப்படி ஓதணும் அப்படின்னு கேட்டால், இந்த சீன் யா ஜேரு சி இருக்குல்ல, இந்த யாவுக்கு தான் இந்த மத்தே வந்திருக்கு. அப்போ இந்த யாவை நம்ம 5 அலிஃபினுடைய அளவு நீட்டணும். இப்போ பாருங்க, 5 அலிஃப் அப்படின்னு சொன்னா சி அத், புரிஞ்சுதா? சி அத், 5 அலிஃபினுடைய அளவு நம்ம நீட்டி சொல்றோம். அடுத்து பாருங்க, சீன் வாவ் பேசு சு, ஹம்சா பேசு உ, சு உ, இவ்வளவுதான் சொல்லுவோம். ஆனா இங்க நம்ம கவனிக்க வேண்டியது இந்த மத்து, இந்த பெரிய மத்து இங்க வந்துருச்சு. அதனால இங்கேயும் நம்ம 5 அலிஃப் அளவுக்கு நீட்டணும். உதாரணமா பாருங்க, சூ அ, சூ நம்ம கையை விட்டு எண்ணி கூட நம்ம சொல்லலாம். உதாரணமாக கெஸ்ஸிங் தான் இது, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஈஸி தான். நம்ம மனசுக்குள்ளே ஒரு அளவுக்கு கணக்கு போட்டுக்கோங்க. சூ இது 5 அலிஃப் அளவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்களே மனசில் கெஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நல்லா நீட்டி ராகமாக சொல்கிறதுக்கு இந்த பாடம் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். பல காரிகள் பல குர்ஆன் அழகான முறையில் குர்ஆன் ஓதக்கூடியவங்க இந்த மத்தை வச்சு தான் தன்னுடைய குர்ஆனை அழகுபடுத்துவாங்க. அதனால் இந்த பாடத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக கற்றுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய குர்ஆனினுடைய இனிமை அழகாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இது ரெண்டாவது வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது வகை அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது சின்ன மத்தை வச்சு பயன்படுத்துவாங்க. சின்ன மத்து எத்தனை சொல்லியிருந்தோம்? 2ல இருந்து 4 அலிஃப் வரைக்கும் நீட்டணும். இந்த 4 அலிஃப். சரிங்களா? நம்ம இதைத்தான் இப்போ கவனிக்க போகிறோம். 4 அலிஃப் எப்படின்னா இதை விட இது கம்மியாக இருக்கும். ஃபா யா ஜேர் ஃபி, அலிஃப் மீ சபர் அம், ரா ஜேர் ரி, ஃபி அம் ரி, நூன் அலிஃப் ஜபர் நா, ஃபி அம் ரினா. இப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த சின்ன மத்து, இந்த சின்ன மத்தை தான் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சின்ன மத்து 4 அலிஃப் சொல்லியிருந்தோம். அதை இப்போ ஓதி பாருங்க. ஃபீ அம்ரினா. புரிஞ்சுதா? ஃபீ அம்ரினா. நம்ம நார்மலாக ஓதுனா ஃபீ அம்ரினா அவ்வளோதான் வரும். இது சின்ன மத்து இருக்கிறனால ஃபீ அம்ரினா ஒரு அளவுக்கு நீட்டுறது தெரியுதா? நான் எந்த அளவுக்கு நீட்டுறேன்னு அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியான பாடம் தான் இது. ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம எப்பயும் ஓதுறத கொஞ்சம் நீட்டி அழகாக ஓத போகிறோம், அவ்வளோதான். அடுத்த வார்த்தை பாருங்க. இங்கே லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜேர் இ, லா இ, லாம் கடா ஜபர் லா, லா இலா, ஹ ஜபர் ஹ, லா இலாஹ. புரிஞ்சுதா? இவ்வளோதான் இருக்குது. ஆனால் இந்த அலிஃபுக்கு ஒரு மத்து, ஒரு சின்ன மத்து வந்திருக்கு. கரெக்டா? இந்த சின்ன மத்து வந்தனால இதை நம்ம ராகமாக கொஞ்சம் இழுத்து சொல்லணும். எத்தனை அலிஃபு? 4 அலிஃப். சரிங்களா? லா இலாஹ, லா இலாஹ. இழுக்கிறது தெரியுதா? லா இலாஹ. இந்த மாதிரி இழுத்து பழகுங்க. சரிங்களா? அடுத்த வார்த்தை பாருங்க. அலிஃப் நூன் ஜேரு இன், நூன் அலிஃப் ஜபர் நா, இன்னா, அலிஃப் நூன் ஜபர் அன், ஜா லாம் ஜபர் ஜல், அன்சல், நூன் அலிஃப் ஜபர் நா, அன்சல்னா, இன்னா அன்சல்னா. நம்ம லைலத்துல் கத்ர் சூரா இருக்குல்ல, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், அந்த வார்த்தை தான் முதல் வார்த்தை வந்திருக்குது. இப்போ இங்க இந்த சின்ன மத்து வந்திருக்கு. எந்த எழுத்துக்கு வந்திருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிங்க எந்த இடத்துல வந்திருக்குன்னு. இந்த அலிஃப் கரெக்ட் தெரியுதா உங்களுக்கு எந்த எழுத்துல வந்திருக்குன்னு? ஒரு அலிஃப் மேலேயோ அல்லது வாவு மேலேயோ அல்லது ஒரு யா மேலேயோ தான் இந்த சின்ன மத்தோ பெரிய மத்தோ வரும். வேற எந்த எழுத்துலையும் வராது. நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், சரிங்களா? ஏதாச்சும் இந்த மூணு எழுத்தின் மேலே தான் இந்த சின்ன மத்து பெரிய மத்து வரும். அதில் நீங்கள் குழப்பமே பட வேணாம், சரிங்களா? அப்படி எங்கே வந்தாலும் ஓதவும் தேவையும் இல்லை, வரவும் வராது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கவனிங்க, இன்னா அன்சல்னா, விளங்குதா நான் ஓதுறது? ஃபர்ஸ்ட் நம்ம வெறும் இன்னா அன்சல்னா அப்படின்னு தான் ஓதிருந்தோம். ஆனால் இப்போ ஓதுறது இன்னா அன்சல்னா, புரியுதா? இதே தான் நம்ம அழகான முறையில் குரான்லையும் அமல்படுத்துவோம். இது இவ்வளோவுக்கு வந்தது, நம்ம குரான் ஓதுற அளவுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சில சில எழுத்துக்களை வடிவத்தை நம்ம சரி செய்வோம். அவ்வளோதான் இந்த பாடமெல்லாம், சரிங்களா? அடுத்த வார்த்தை, இது மூணாவது வகை மத்தே லாசிம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது சின்ன மத்து பெரிய மத்து, இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இது பெரிய மத்து, இது சின்ன மத்து. இது ரெண்டினுடைய வடிவத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எது பெரிய மத்து எது சின்ன மத்துன்னு பார்க்கும்போதே ரொம்ப டிஃப்ரெண்ட், ரெண்டுமே வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். இதை மட்டும் குழப்பிக்க வேணாம். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். பெரிய மத்துனா 5, சின்ன மத்துனா 4. நான் உங்களுக்கு இதை விளக்கமாக எடுத்துருவேன், அது பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனாலும் பார்க்குற உங்களுக்கு இது அவ்வளோவா புரியாது. இதை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் சின்ன மத்து பெரிய மத்து அப்படின்னு சொல்லி மட்டும் விளங்கிக்கோங்க. அடுத்து பாருங்க, அலிஃப் கடா ஜபரு ஆ, இங்கே லாம் இருக்கு, கரெக்டா? அப்போ அலிஃப் லாம் ஜபரு ஆல், இந்த கடா ஜபரையும் உச்சரிக்கணும், இந்த லாமையும் உச்சரிக்கணும். புரிஞ்சுச்சா? நம்ம அசல்ல சொன்னா அலிஃப் லாம் ஜபர் அல்லு தான் வரும். இங்கே கடா ஜபர் இருக்கிறனால அலிஃப் கடா ஜபரு ஆ, இங்கே லாம் வந்திருக்கனால இல், ஆல். அடுத்து ஹம்சா கடா ஜபர் ஆ, நூன் ஜபர் ந, ஆல் ஆன. புரியுதா நான் எப்படி ஓதுறேன்னு? ஆல் ஆன. இந்த இடத்துல நீங்கள் இது வரைக்கும் ஓதாத ஒரு பாடத்தினுடைய வடிவம் இங்கே வந்திருக்கு. அதனால ரொம்ப கவனமாக ஓதி பாருங்க. அலிஃப் கடா ஜபர் ஆ அப்படின்னு நம்ம நல்லா உச்சரிச்சிடணும். அதுக்கப்புறம் இங்கே சுக்குன்னு இருக்கிறனால இந்த லாமுக்கு இந்த லாமையும் இதோட ஜாயின் பண்ணிடணும். அப்போ எப்படி வரும்? ஆ இல் ஆல். இது ஈஸி தான். ஆன ஆள் ஆன. இப்போ இது உச்சரிச்சாச்சு. இப்போ இங்கே பெரிய மத்து வந்திருக்குதே, என்ன செய்யறதுன்னு கேட்டால் இதை தான் நம்ம இப்போ கவனிக்கணும். ஆல் ஆன. புரிஞ்சுதா? நல்லா நீட்டி சொல்லணும். ஆல் ஆன. அடுத்து கவனிங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கேளுங்க, நான் இந்த ஒரு வார்த்தையை தனித்தனி வார்த்தைகளையும் விளக்குறேன், சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹா அலிஃப் ஜபர் ஹா, இது நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே சத்து வந்திருக்குதே அப்படின்னு கேட்டால் இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா ஹா அலிஃப் ஜபர் ஹா போட்டு இங்கே ஜீமை உச்சரிச்சிடணும். ஜீம் வாவ் பேசு ஜூ, ஹாஜூ. அதாவது நம்ம இந்த மத்தை முடிக்கும் போது இந்த எழுத்தினுடைய உச்சரிப்பை இங்கே கொண்டு போய் ஜாயின் பண்ணிடணும். நம்ம ஹா பாருங்க, ஹா ஜ் அந்த ஒரு சவுண்டு வருதா? ஹா ஜூ க ஹாஜ் இஜ், அந்த ஒரு இஜ்ஜுங்கிற சவுண்டு தான் இதுக்கும் இதுக்கும் உள்ள கனெக்ஷன். இந்த கனெக்ஷனுடைய சவுண்டு தான் அந்த இஜ்ஜு, சரிங்களா? ஹாஜூக இணைச்சு இந்த மூணு எழுத்தையுமே நம்ம உச்சரிப்பில் கொண்டு வரணும், எதையும் விட்டுறக்கூடாது. அதே சமயத்தில் இதை நல்லா நீட்டி சொல்லணும். அப்போ தான் குர்ஆன் ஓதும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதை மட்டும் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு சொன்னால் குர்ஆன் ஓதும்போது ஒரு இனிமையாகவே இருக்காது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ராகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். பல ஒரு சஹாக்களை சிலரை அல்லாஹ் ஓத சொல்லி ரசிப்பான். அப்போது அந்த அளவுக்கு அந்த சஹாபாக்களினுடைய குரல் அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பல ஹதீஸில் பார்த்துருக்குறோம், சரிங்களா? அதனால் நம்ம ராகமாக ஓதுறதும் ரொம்ப மஸ்ட்டு, ரொம்ப கண்டிப்பாக ஓதணும். அடுத்து பாருங்க, வாவ் சாத் ஜபரு வஸ், சாத் கடா ஜபரு சா, வஸ் சா. இங்கே இதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது, கரெக்டாக? இந்த எழுத்துக்கும் இந்த எழுத்துக்கும் ஒரு சின்ன ஜாயிண்ட், இங்கேயும் சத்து இங்கேயும் சத்து. அப்போ இது ரெண்டையும் ஒன்றா இணைக்கணும். அப்போது சாத் ஃபா சபரு ஷஃப், இங்கே சின்ன கடா சபர் இருக்கிறனால சாஃப் அப்படின்னு சொல்லிடுவோம், சரிங்களா? அசல்ல சொன்னால் ஷஃப் தான் வரும், கடா சபர் இருக்கிறனால சாஃப் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உச்சரித்து நிப்பாட்டிடுவோம். இப்போது இதுக்கு கடா சபர் இருக்கிறனால ஃபா சாஃபா.
புரிஞ்சுதா? அடுத்து தாஜெரு தி வஸ்ஸாஃபாத்தி. திருப்பி எழுத்து கூட்டுறேன், நல்லா கவனிங்க. வாவ் சாது ஜபரு வஸ், சாது கடா ஜபரு சா, வஸ்ஸா. இங்கே ஃபால சத்து இருக்கு, அப்போ ஃபா கடா ஜபரு ஃபா, வஸ்ஸாஃபா. தாஜெரு தி வஸ்ஸாஃபாத்தி. அவ்வளோதான். இந்த எழுத்துக்கும் இந்த எழுத்தையும் முடிக்கும் போது அந்த இஃப் அப்படிங்கிற வார்த்தை வரணும். சாஃப் சாஃப் அப்படின்னு ஒரு சவுண்டு வருதா, அது இஃப்ங்கிற வார்த்தையை நம்ம இங்கே உச்சரிக்கணும். அவ்வளோதான். இது முடிஞ்சு இப்போது இந்த மத்தை நம்ம பயன்படுத்தணும். கரெக்டாக? இது பெரிய மத்து. பெரிய மத்துனா 5 அலிஃப் நீட்டணும், நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான். இப்போ 5 அலிஃப் நீட்டுவோமா? வஸ்ஸாஃபாத்தி. நீட்டுறது தெரியுதா? இந்த எழுத்தை நல்லா நீட்டணும். நீங்கள் மாற்றி இந்த ஃபாவெல்லாம் நீட்டிட வேணாம். நம்ம நீட்ட வேண்டிய எழுத்துக்கு எந்த எழுத்துல இருக்குதோ அதை மட்டும் தான் நீட்டணும். நல்லா கவனிங்க. வஸ்ஸாஃபாத்தி வஸ்ஸாஃபாத்தி. அவ்வளோதான். எங்கே கை வச்சு ஓதுனாலும் அந்த வார்த்தை நம்ம மெயினில் ஃபஸ்ட்டு அப்சர்வ் ஆயிடணும். அதுக்கப்புறம் தான் அது என்னங்கிறத நம்ம வாய் விட்டு ஓதணும். நம்ம எடுத்தோடனே அவசரப்பட்டெல்லாம் வாசிக்கணும் ரொம்ப ஒன்றும் அவசியம் இல்லை. நல்லா பார்த்து நிதானமாக இது சின்ன மத்தா அல்லது பெரிய மத்தா அப்படிங்கிறத நல்லா உத்து பார்த்துட்டு அதை எத்தனை அலிஃப் நீட்டணும், 5 அலிஃப் நீட்டணுமா 4 அலிஃப் நீட்டணுமா அப்படிங்கிற மனக்கணக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசிங்க. இது எப்படி இருக்கு? சி அத். அவ்வளோதான். இதை பாருங்க. ல இலாஹ சின்ன மத்து. இன்னா அன்சல்னா. நம்ம எதை கை வைக்கிறோமோ அதை அழகான முறையில் ஓதி பழகுங்க. சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்த்த பாடம் மத்தினுடைய பாடங்கள். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு சட்டத்தையும் ஞாபகம் வைக்க வேணாம். மத்துனா என்ன, அது நீட்டலுக்குரிய அடையாளம். புரிஞ்சுச்சா? அது எத்தனை வகை? ரெண்டு வகை. ஒன்று சின்ன மத்து, இன்னொன்று பெரிய மத்து. சின்ன மத்துக்கு என்ன சட்டம்? அது வந்துச்சுன்னு சொன்னால் அது 2லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி சொல்லலாம். அப்போ பெரிய மத்துக்கு எத்தனை சட்டம் அப்படின்னு கேட்டால் பெரிய மத்துக்கு 5 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி சொல்லலாம் அப்படிங்கிறதான் இங்கே சட்டமே. நீங்கள் இதை நல்லா ஓதி பாருங்க, அதிகமான வார்த்தைகளை கொண்டு உச்சரித்து பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஓதி பழகிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் குர்ஆன் ஓதும் போது இன்னும் அழகாக ஓதலாம். அவ்வளோதான் இங்கே நோக்கமே. சரிங்களா?
அல்லாஹு தஆலா இதனுடைய விளக்கத்தை நம்ம எல்லாருக்கும் தந்தருள் புரிவானாக. இது வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு ஆளும் குர்ஆன் ஓதுற நன்மை நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஓதுறாங்களோ அந்த நன்மை ஃபுல்லாக நமக்கும் வரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா எல்லாருக்கும் இந்த குர்ஆனை இலகுவாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.